ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெரும் கருணையாலே நாம் நக்கீரர் சுவாமிகள் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருமுருகாற்றுப்படையில் பழமுதிர்ச்சோலையில் முருகப்பெருமான் இருக்கும் பாங்கை விவரித்துக் கொண்டிருக்கின்றார் நக்கீரர் சுவாமிகள். புலவனுக்கு முருகன் இருக்கும் இடத்தை ஆற்றிப்படுத்தி கூறிக்கொண்டு வரும் நக்கீரர் சுவாமிகள் முருகனின் அழகையும் பெருமையும் கூறும்பொழுது அவன் எப்படிப்பட்டவன், அவன் எப்படிப்பட்ட வள்ளல். ஏனென்றால் ஒருவரிடம் செல்ல வேண்டுமென்றால் அவரிடம் ஏதாவது கிடைக்கும், அதனால் உபயோகம் இருக்க வேண்டும். முருகப்பெருமானோ வள்ளலுக்கெல்லாம் வள்ளல். அவன் எப்படிப்பட்ட வள்ளலாக இருந்து எல்லாருக்கும் அருள் பாலிக்கின்றான் என்பதை எடுத்து இயம்புகின்றார். மேலும் திருமுருகாற்றுப்படையில் பழமுதிர்ச்சோலையில் நசையுணர்க்கு ஆர்த்தும் இசை பேராளா அலந்தோர் களிக்கும் பொலம்பூஞ்சே மண்டமர் கடந்த நின் வென்றாடகல பரிசிலர் தாங்கும் உருகழு நெடுவே பெரியோர் ஏத்தும் பெரும்பையவுள் சூர்மருங்கருத்த மொய்ம்பின் மதவலி. நசையுணர்க்கு ஆர்த்தும் இசை பேராளா. முருகப்பெருமான் சிறந்த வள்ளல், வள்ளி கணவன் வள்ளல், பெருஞ்செல்வம் உடையவன். தன்பால் விரும்பி வந்த அடியார்களுக்கு அவர்கள் விரும்பியதை தந்து அவர்கள் அதை நிரம்ப நுகரச் செய்யும் பெரிய புகழை உடையவன் முருகப்பெருமான். பொருள் வேண்டி வந்தவர்களுக்கு பொருள் இன்பத்தையும், அருள் வேண்டி வீடு இன்பத்தை வேண்டி விரும்புபவர்கள் வந்தவர்களுக்கு அதனை அளித்து அதை மட்டுமல்லாமல் அதை அனுபவிக்கும்படியும் செய்யக்கூடியவன் அப்படிப்பட்ட வள்ளல் முருகப்பெருமான். கிருபானந்த வாரி சுவாமிகள் கூறுவார், முருகப்பெருமான் 12 கைகளால் அள்ளி தருவக்கூடிய வள்ளல். ஒரு கை ஆலே ஒருவர் தானம் கொடுத்தால் எப்படி இருக்கும்? 12 கைகளை உடைய முருகப்பெருமான் தானம் கொடுத்தால் எப்படி இருக்கும்? அதுபோல் அவன் வள்ளலில் சிறந்த வள்ளல் முருகப்பெருமான். அப்பர் சுவாமிகள் கூறுவார், பொன்னானாய் மணியானாய் போகமானாய். அருள் மட்டும் கிடைத்து விட்டால் போதாது, பொருள் மட்டும் கிடைத்து விட்டால் போதாது, அதை எவ்வாறு அனுபவிக்க வேண்டும்? பொருள் இருந்து அதை அனுபவிக்காமல் போய்விட்டால் அது மிகவும் துக்ககரமான விஷயமாகிவிடும். அதுபோல் அருள் இருந்து அந்த அருளை பிறருக்கு எடுத்து கூறி வாரி வழங்காமல் இருந்தால் அதுவும் துக்ககரமான விஷயம். அதனால் இந்த அருள் இன்பமும் பொருள் இன்பமும் தாமும் இன்புற்று பிறரும் இன்புற்று வாழ செய்யக்கூடிய செல்வங்கள். அதனால் போகமாய் பொருளாய் போகமாய் அருளாய் இருக்கின்றவன் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட வள்ளல் அவனிடம் சென்றால் கிடைத்த வேண்டும் வரங்கள் எல்லாம் கிடைக்கும் என்பது திண்ணம் என்று கூறுகின்றார். மேலும் கூறுகின்றார் நக்கீரர் சுவாமிகள், அலர்ந்தோர் களிக்கும் புலம்பூன் சே. அநாத ரட்சகன் முருகப்பெருமான், துணையின்றி வருபவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். முருகன் ஆலயங்களில் தூரத்திலிருந்து பார்த்தால் அங்குடைய வேல் தெரியும், வேலும் மயிலும் சின்னம் தெரியும். முருகா என்று கூறுவோர்களுக்கு எந்த வினையும் இல்லை. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிபவர்க்கு மேவவாராதே வினை, மேவவாராதே வினை. செந்தில் நகர் சேவகா திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஏ சுப்பிரமணியனே என்று முருகப்பெருமானை போற்றி புகழ்ந்து திருநீர் அணிபவர்களுக்கு வினை வாராது. அப்படி எல்லாம் கைவிட்டு அவலைப்படும் நிலை. பொருள் இல்லை, புகழ் இல்லை, அருள் இல்லை, உற்றார் உறவினர் இல்லை, வீடு இல்லை, பெயர் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் கதியாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அலர்ந்தோர் களிக்கும் புலம்பூன் சே. அப்படி வறியவர்களாக இருக்கும், அருளிலும் சரி பொருளிலும் சரி வறியவர்களாக இருக்கும் ஏழைகளுக்கு முருகப்பெருமான் அங்கே வள்ளலாக இருக்கின்றானாம். எப்படிப்பட்ட வள்ளலாக இருக்கின்றானாம்? பொலம்பூன் செய், பொன் நிறைந்த ஆபரணங்களை அணிந்து கொண்டு உனக்கு பொருள் வேண்டுமா தருகின்றேன், அருள் வேண்டுமா தருகின்றேன் என்று அவன் காத்து கொண்டு இருக்கின்றான். நாம் தான் அவனை மறந்து இந்த இக வாழ்க்கை விஷயங்களிலே லௌகிக விஷயங்களே அகப்பட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தூய மனதுடன் தியானித்தால் முருகன் அருள் கிடைப்பது திண்ணம். இது பெரியோர் வாக்கு. மேலும் கூறுகிறார் நக்கீரர் சுவாமிகள், மண்டமர் கடந்த நின்வென்றாடு அகலத்து பரிசிலர் தாங்கும் உருகெழு நெடுவே.
முருகப்பெருமான் நெருங்குகின்ற பல போர்களை முடித்து துஷ்டர்களை நிகிரகித்து சிஷ்டர்களை அனுகிரகம் செய்து பல போரிலே வென்று விரிந்த மார்பை உடையவனாக இருக்கின்றான். அவன் அவனை அண்டி வரும் பரிசிலை தேடி வரும் வறியவர்களுக்கு அருள் புரியும் சிறந்த வள்ளலாக இருக்கின்றான் என்று கூறுகின்றார் நக்கீரர் சுவாமிகள். அதர் மார்பு என்பது பழந்தமிழ் இலக்கியத்தில் வீரனுக்கு அடையாளமாக கூறப்பட்டு உள்ளது. மார்பு விரிந்து இருக்கும் அந்த நிலை ஒரு வீரனின் இலக்கணம். இங்கே முருகப்பெருமான் பல போர்களை வென்று அந்த போரில் எதிரிகள் முருகனுக்கு காணிக்கையாக கொடுத்த அந்த செல்வங்களை வைத்துக் கொண்டிருக்கின்றானாம். வறியவர்கள் வரும்பொழுது, தூயவான உள்ளம் படைத்த வறியவர்கள் வரும்பொழுது அவர்களுக்கு அளிப்பதற்காக. இதை புறநானூறு அந்த சங்க பாடலிலே மோசி கீரனார் என்று ஒரு புலவர் அங்கே கொண்கான கிழான் என்று பெரிய உபகாரி, பெரிய வள்ளல், அவனை புகழ்ந்து பாடுகின்றார். எப்படி பாடுகின்றார்? இந்த யாழ்ப்பாணர்கள் வறுமையால் வாடிக்கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வறுமை ஒன்றே செல்வமாக இருக்கின்றது. யாழ்ப்பாணர்கள், யாழை மீட்டும் பாணர்கள் யாழ்ப்பாணர்கள். அப்படி அந்த யாழ்ப்பாணர்கள் அந்த கொண்கான கிழான் அவன் சிறந்த வள்ளல், நம்முடைய வறுமையை போக்குவான் என்று அவனை நோக்கி வருகின்றார்களாம். அவர்கள் கையிலே மண்டை என்பது ஒரு பாத்திரம், மண்டை என்று ஒரு பாத்திரம், அகன்ற வாய் கொண்ட பாத்திரம், அதை வைத்துக் கொண்டு இருக்கின்றார்களாம். அந்த பாத்திரமானது அகன்ற வாயை உடையது. அது இந்த கொண்கான கிழான் அவனுடைய மார்பு எவ்வளவு விசாலமாக இருக்கின்றதோ அதுபோல் அகண்ட வாய் கொண்டதாக இருக்கின்றது என்று உவமையாக கூறுகின்றார் மோசிக்கீரனார். ஏனென்றால் அந்த கொண்கான கிழான் சிறந்த வள்ளல். இளம்படு புலவர் மண்டை விளங்கு புகழ் கொன்பெருக்கானத்து கிழான் தண்டாரகலம் நோக்கின மலர்ந்தே. பெருங்கானத்து கிழான் தண்டார் அகலம் நோக்கின மலர்ந்தே. அப்படி அந்த புலவர்கள் அவர்களுடைய பாத்திரங்கள் வாய் மலர்ந்து இருக்கின்றதாம். இந்த கிழானின் மார்பகத்தை, விசாலமான மார்பகத்தை, அவனுடைய விசால தன்மையை, வள்ளல் தன்மையை எண்ணி. அதுபோல் இங்கே முருகப்பெருமான் பற்றி விவரிக்கும் போது நக்கீர சுவாமி கூறுகின்றார், மண்டமர் கடந்த நின் வென்றாடு அகலத்து, அகலத்தும் அகலம் என்றால் மார்பு, பரிசிலர் தாங்கும் உருகெழு நெடுவேள்.
நெடிய வேளே. மேலும் கூறுகின்றார், பெரியோர் ஏத்தும் பெரும் பெயர் இயவுள். தேவரும் முனிவரும் அந்தணரும் துதிக்கின்ற, பெரியவர்களும் துதிக்கின்ற பெரிய நாமத்தை உடையவன் முருகப்பெருமான். முருகன் குகன் குமரன் என்று மொழிந்து ஹரிநாத சுவாமிகள் கூறுகின்றார், எப்பொழுதும் பெரியவர்கள் முருகனையே பாடுகின்றார்கள், முருகனையே நினைக்கின்றார்கள், முருகனையே துதிக்கின்றார்கள். பாடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். முருகா உன்னை பாடும் பணியே பணியாய் அருள்வாய். முருகா உன்னை பாடக்கூடிய அந்த பணியே எனக்கு பணியாய் அருள்வாய். முருகன் நாமத்தையே ஜபித்துக் கொண்டிருக்க வேண்டும். தன்னுடைய குன்ம வியாதியை நீக்குவதற்காக திருச்சீரலைவாய் என்ற திருச்செந்தூர் ஜெயந்திபுரம் ஸ்தலத்துக்கு வந்த ஆதிசங்கர பகவத்பாதர் முருகனை நோக்கி விண்ணப்பம் செய்கின்றார். முருகப்பெருமானே, செந்திலாதிபனே, என்னுடைய பார்வை ஸ்கந்தனான உன்னிடத்திலே நிலைத்திருக்கட்டும். என்னுடைய காதுகள் முருகப்பெருமானான உன்னுடைய கீர்த்தியையே கேட்டுக்கொண்டிருக்கட்டும். என்னுடைய வாயானது எப்பொழுதும் உன்னுடைய சரித்திரத்தை, பவித்திரமான சரித்திரத்தையே எப்பொழுதும் என்னுடைய உதடுகள் உச்சரித்துக் கொண்டிருக்கட்டும். என்னுடைய கரங்கள் உனக்கு சேவை செய்து கொண்டே இருக்கட்டும். என்னுடைய உடம்போ உனக்கு உன்னுடைய ஏவலாளாக இருந்து உனக்கு எல்லா விதமான பணிகளையும் செய்து கொண்டே இருக்கட்டும். இது மட்டுமல்ல, என்னுடைய எல்லா அவயங்களும், மற்ற எல்லா அவயங்களும், கண், வாய், காது, உடம்பு, கை இல்லாமல் எல்லா அவயங்களும் உன் சன்னிதானத்திலேயே நிலைத்திருக்கட்டும் முருகா, இதுவே எனக்கு நீ அருள வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றார் ஆதிசங்கர பகவத்பாதர் சுப்பிரமணிய புஜங்கத்தில். திருஷீ ஸ்கந்தமூர்த்தி ஸ்ருதௌ ஸ்கந்த கீர்த்தி முகம் மே பவித்ரம் சதா தச்சரித்ரம் கரே தஸ்ய கிருத்யம் வபுஸ்தஸ்ய பிருத்யம் குஹே சந்துலீனோ மமா சேஷபாவா குஹே சந்துலீனோ மம சேஷபாவா.
இப்படி பெரியவர்கள் முருகப்பெருமானின் பேரையே துதித்து உய்வு பெற்றார்கள். பெரியோர் ஏத்தும் பெரும்பெயர் இயவுள். எத்தனையோ பெரியவர்கள் முருகனை துதித்து பாடி நமஸ்கரித்து அவன் அருளை பெற்றார்கள். ராமாயணத்தில் பாலகாண்டத்தில் பாலராமனையும் இலக்குவனையும் விஸ்வாமித்திர மகரிஷி அழைத்து கொண்டு செல்கின்றார். இந்த கரதூஷன் என்ற அந்த ராட்சதர்கள் பண்ணும் தொல்லை பொறுக்காமல் தசரிடம் வேண்டி ராம லக்ஷ்மணனை அந்த அசுரவதம் செய்வதற்காக அழைத்து கொண்டு செல்கின்றார். கங்கை கரையில் வைத்து கங்கையை பற்றியும் குமாரக்கடவுளான சுப்பிரமணிய பெருமானை பற்றியும் எடுத்து கூறுகின்றார். விஸ்வாமித்திர மகரிஷி ராமாயணத்தில் பாலகாண்டத்தில் 37வது சர்க்கம் அதில் கூறுகின்றார். யார் முருகப்பெருமானிடம், கந்த பெருமானிடம், குகப்பெருமானிடம் உண்மையாக பக்தி செய்து அவனை வணங்கி வழிபட்டு வருகின்றார்களோ அவர்கள், ஹே ராமா, காக்குத்ச, காக்குத்ச என்றால் சூரிய வம்சத்தில் வந்த ராமனே, எவர் இந்த முருகப்பெருமானை, கார்த்திகேயனை, குகனை வணங்கி துதித்து சரியாயோகம், மனதால் முருகப்பெருமான் சிந்தனை, வாக்கால் முருக சிந்தனை, உடம்பால் முருகன சிந்தனை, அப்படி இந்த கார்த்திகேயனை வணங்கி வருகின்றார்களோ அவர்கள் இகலோகத்தில் எல்லா விதமான சௌரியங்களுடன் புத்திர பௌத்திர எல்லா விதமான இஷ்டகாம வளம் சித்தியார்த்தம் என்று கூறுவது போல் எல்லா விதமான பலன்களையும் அனுபவித்து மறுமையில் ஸ்கந்த லோகத்தில் முருகப்பெருமான் சமீபத்தில் இருந்து முருகனுடைய ஐக்கியமாகி அவர்கள் முக்தி அடைகின்றார்கள் என்று ராமாயணத்தில் வசிஷ்ட மகரிஷியால் ராமலக்ஷ்மணுக்கு விஸ்வாமித்திர மகரிஷியிடம் அனுப்ப வைத்த அந்த விஸ்வாமித்திர மகரிஷி கங்கை கரையில் வைத்து முருகப்பெருமானின் பெருமையை கூறுகின்றார். பக்தஸ்ச கார்த்திகேய காக்குத்ச புவி மாணவஹ ஆயுஷ்மான் புத்திர பௌத்ரேஷ்ச ஸ்கந்த சாலோக்கியமதாம் விரஜேத். இப்படி பெரியோர்கள் முருகப்பெருமானை வேண்டி துதித்து முருகன் நாமத்தையே புகழ்ந்து வந்ததை நாம் பார்த்து வந்தோம். மீண்டும் நக்கீரர் சுவாமிகள் இங்கே புலவருக்கு முருகனை நோக்கி ஆற்றுப்படுத்தும் பழமுதிர்ச்சோலை இந்த பாடலை தொடர்ந்து பார்ப்பதற்கு எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமான் நமக்கு அருள் புரியட்டும். ஹரஹர பார்வதி பதையே, ஹர தேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.